यूं ही गफलत के लिहाफों में पड़े सोते हैं, यूं ही गफलत के लिहाफों में पड़े सोते हैं, वो नहीं जागते सौ बार जगाया हमने।
கற்பனையும் பொய்யும் ஒன்றே. நான் தொழில் கற்கச் சென்ற ஆரம்ப நாட்களில் ஒரு முறை நான் அவர்களுக்கு ஒரு ஆச்சரியத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காகவும் என்னிடம் உள்ள ஓவியத் திறமையை அவர்களிடம் வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காகவும் ஒரு ஓவியத்தை வரைய முடிவு செய்தேன். அதற்காக அஹ்மதியா முஸ்லிம் ஜமாஅத்தின் நிறுவனராகிய வாக்களிக்கப்பட்ட மசீஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் கருப்பு வெள்ளை படத்தை அவர்களுக்கு தெரியாமல் இரண்டு மூன்று நாட்களாக கலரில் வரைந்து அவர்களிடம் காண்பித்தேன். எப்படியும் அவர்கள் இதனை பாராட்டுவார்கள் என்று நினைத்தேன். ஆனால் அதனை கண்ட அவர்களுடைய முகம் மாறியது. உடனடியாக எனது தவறை சுட்டிக்காட்டினால் நான் வருந்துவேன் என்று எண்ணி மிகவும் மென்மையாக, உனக்கு ஆர்ட் நன்றாக வருகிறது, ஆனாலும் இந்த பெயிண்டிங்கை பொறுத்தவரை உன்னை போல நானும் ஹஜ்ரத் மசீஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் கலர் படத்தை வரைந்து ஹஜ்ரத் நான்காவது கலிஃபத்துல் மசீஹ் அவர்களுக்கு அனுப்பினேன். ஆனால் அவர்களிடமிருந்து வந்த பதில் கடிதத்தில் ஹஸ்ரத் மசீஹ் அலைஹிஸ்ஸலாம், அதாவது மேசியா அவர்களின் காலத்தில் வண்ண புகைப்படம் இருக்கவில்லை. மார்க்கத்தில் கற்பனைகளுக்கு இடமில்லை. கற்பனை எங்கு உள்ளதோ அங்கே பொய் கலந்துவிடும். இஸ்லாத்தில் பொய்க்கு இடமில்லை. எனவே மசீஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் காலத்தில் கருப்பு வெள்ளை புகைப்படம்தான் இருந்தது. அதனை கலராக மாற்றினால் மார்க்கத்தில் பொய் கலந்துவிடும் என எனக்கு அழகாக எடுத்துரைத்தார்கள். அதன் பிறகு நான் அந்த படத்தை அழித்து விட்டேன். சமாதான வழியின் மாத இதழின் இடைக்கால புத்தகங்களில் அட்டை வடிவமைப்பு மற்றும் இஸ்லாமிய போதனைகளின் தத்துவ ஞானம் போன்ற புத்தகங்களில் வடிவமைப்பிற்கு கைகளால் வரைந்த டிசைன் இன்றும் அவர்கள் உருவாக்கியதுதான். சில ஓவிய நுணுக்கங்கள் அவரிடம் நான் கற்றுக்கொண்டது பின்னாளில் எனக்கு மிகவும் பயனாக இருந்தது. உதாரணமாக பேக்ரவுண்ட் என்னும் பின்னணியை உருவாக்கும் பொழுது அதில் சில குமிழ்கள் பறப்பது போன்று வரைவதற்கு மிகவும் சுலபமான ஒரு டெக்னிக்கை அவர்கள் கையாண்டார்கள். போர்டுகளில் ஸ்ப்ரே கன் மூலமாக ஒரு புதுமையை படைக்க முடிந்தது. அது அவர்கள் கற்றுத்தந்த தொழில்நுட்பம்தான். ஃப்ரீ ஹேண்ட் டிராயிங் எனப்படும் வடிவமைப்பில் மிகவும் கைதேர்ந்தவர்கள். ஆனால் எப்பொழுது அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றார்களோ அதன் பிறகு கலை மீதுள்ள ஆர்வம் குறைந்து முழுக்க முழுக்க ஆன்மீகத்திற்காகவே வாழ்வை கழித்தார்கள். அஹ்மதியத்தை பற்றிய அறிமுகம்.
சிந்து பூந்துறையில் உள்ள என் குருநாதரின் வீட்டு மாடி எனக்கு கோயிலாக தென்பட்டது. காலை எட்டு மணிக்கெல்லாம் அவர்களின் கலைக்கூடத்திற்கு வருவதை வழக்கமாக்கி கொண்டேன். திருநெல்வேலி டவுனில் மர்ஹூம் சையது சாஹிப் அவர்களுடன் சேர்ந்து பார்ட்னர்ஷிப்பாக இயங்கி வந்த சையது ஆர்ட்ஸ் கலைக்கூடம் சில காலங்களுக்கு முன்புதான் அங்கிருந்து மாற்றலாகி தனியாக சிந்து பூந்துறையில் அவர்களின் வீட்டு மாடியில் தொடங்கப்பட்டது. தூசி படிந்து கலைந்து கிடக்கின்ற புத்தக குவியல்கள் மற்றும் கலை சார்ந்த பொருட்கள் அனைத்தையும் சுத்தம் செய்து கூட்டி பெருக்கி தண்ணீர் தெளித்து வாசனை பத்தி பொருத்தி பணியை தொடங்குவது எனது வழக்கமாக இருந்தது. அன்றைய தினம் கலைந்து கிடந்த தூசி படிந்த பேப்பர் கட்டுகளை சுத்தப்படுத்தி அடுக்கிக் கொண்டிருந்தேன். அதில் பாகிஸ்தான் முன்னாள் அதிபர் ஜியாவுல் ஹக்கின் மரணம் பற்றிய முன்னெச்சரிக்கை செய்தி அடங்கிய ஒரு நோட்டீஸ் என் கைக்கு கிடைத்தது. அந்நாட்களில் ஜியாவுல் ஹக் விமான விபத்தில் மரணமடைந்தது குறித்த செய்திகள் பரவலாக வெளிவந்து கொண்டிருந்த நேரம். ஆனால் எனக்கு கிடைத்த அந்த நோட்டீஸில் அவர் உயிரோடு இருந்தபோதே அழிவின் விளிம்பில் ஜியாவுல் ஹக் என்ற தலைப்பிட்டு அந்த நோட்டீஸ் வெளியாகி இருந்தது எனக்கு ஆச்சரியத்தை அளித்தது. அதனை பிறகு பொறுமையாக படிப்போம் என கருதி நான் தனியாக எடுத்து வைத்தேன். பிறகு மீண்டும் பேப்பர்களை சரி செய்து கொண்டிருக்கும் பொழுது ஜியாவுல் ஹக் மரணித்த பிறகு அவருக்கு எச்சரித்ததை நினைவூட்டியவாறு அஹ்மதியா முஸ்லிம் ஜமாஅத் சார்பாக வெளியிடப்பட்ட மற்றொரு நோட்டீஸும் என் கண்ணில் பட்டது. முதலில் இரண்டு நோட்டீஸ்களையும் எடுத்து படிக்க ஆரம்பித்தேன். அந்நாட்களில் பாகிஸ்தானில் அஹ்மதி முஸ்லிம்களுக்கு எதிராக கட்டவிழ்த்து விடப்பட்ட அக்கிரமங்களுக்கு பின்னணியில் முல்லாக்களின் கைப்பாவையாக இருந்த அதிபர் ஜியாவுல் ஹக்கின் தலையீடுதான் காரணமாக இருந்தது. அதற்கு அஹ்மதியா ஜமாத்தின் அப்போதைய கலீஃபா ஹசரத் நான்காவது கலீஃபத்துல் மசீஹ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கடும் எச்சரிக்கை விடுத்திருந்தார்கள். ஜியாவுல் ஹக்கே, நீங்கள் அல்லாஹ்வின் சிங்கத்தோடு மோதுகின்றீர்கள், நெருப்போடு விளையாடாதீர்கள், அல்லாஹ் உங்களை தூள் தூளாக்கி விடுவான் என்ற முன்னறிவிப்போடு வெளியிடப்பட்ட அந்த எச்சரிக்கையை அவர் பொருட்படுத்தவில்லை. ஆனால் ஒரு சில நாட்களுக்கு பிறகு அந்த சம்பவம் நடந்தது. ஜியாவுல் ஹக் வானத்தில் சிதறடிக்கப்பட்டார். இது எப்படி சாத்தியமானது? இவ்வாறான அடையாளங்கள் மனித சக்தியால் முடியுமா என்ற எண்ணம் என்னை அலை கழித்தது. இக்கேள்வியை ஜனாப் மிஃப்தாவுல் இஸ்லாம் சாஹிப் அவர்களிடம் எழுப்பினேன். இதுவரை அல்லாஹுவை பற்றி மட்டுமே எனக்கு என்னிடம் விளக்கி கூறியிருந்த அவர்களுக்கு அஹ்மதியா முஸ்லிம் ஜமாஅத்தை பற்றி அறிமுகம் செய்வதற்கு இது ஒரு சந்தர்ப்பமாக கருதி எனது கேள்விக்கு பதிலளிக்கத் தொடங்கினார்கள். எந்த இறைவன் இவ்வுலகை படைத்து பரிபாலிக்கின்றானோ அந்த இறைவன் இன்றும் மனிதனோடு பேசிக்கொண்டிருக்கின்றான். அந்த இறைவனுடைய உதவியை கொண்ட ஒரு அமைப்பு உலகில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்கு ஒரு தலைவர் இருக்கின்றார். அவர்களுக்கும் அந்த இறைவனுக்கும் உள்ள நெருக்கத்தை போன்று தற்போதைய உலகில் வேறு எவரிடமும் இருக்காது என்று எனக்கு விளக்கி கூறினார்கள். அதற்கு பிறகு நான் அஹ்மதியத்தின் உண்மையை தேட ஆரம்பித்தேன்.
اسمعوا صوت السماء، جاء المسيح جاء المسيح.
मैंने ज़िया के मुतल्लिक अपनी नज़म में कहा था कि कल चली थी जो लेखू पे तेगे दुआ, आज भी इज़्न होगा तो चल जाएगी। बस खुदा की कसम वो तेगे दुआ चल चुकी है। अब इसे काट कर दिखाओ, इसे रद्द करके दिखा दो।
जमात अहमदिया तो खुदा ताला के फजल से एक वाली रखती है, एक वली रखती है। जमात अहमदिया का एक मौला है और ज़मीन और आसमान का खुदा हमारा मौला है। लेकिन मैं तुम्हें बताता हूं कि तुम्हारा कोई मौला नहीं। खुदा की कसम, जब हमारा मौला हमारी मदद को आएगा तो कोई तुम्हारी मदद नहीं कर सकेगा। खुदा की तकदीर जब तुम्हें टुकड़े टुकड़े करेगी तो तुम्हारे नामो निशान मिटा दिए जाएंगे और हमेशा दुनिया तुम्हें जिल्लत और रुसवाई के साथ याद करेगी।
I saw in a dream that uh, I was translating a portion of Hazrat Masih Maud, the founder of the Ahmadiyya community's, community's writings. The history repeats itself, but not the way you think it repeats. It repeats itself in a different way. And when I said this, there were some Englishmen sitting around me, and they said that you are not making the correct translation. The history repeats itself, as we understand, is, is a different concept. But there are certain things which in essence always repeat, and nobody can change the course of this history. Those who clash with God or the, His messengers, they are always destroyed. That is how history repeats itself. Not like you understand. And in the morning, when I got up, then I knew it was a message about Zia.
On the seventeenth of August, the C one thirty Hercules transport plane carrying General Zia-ul-Haq was blown out of the sky. All thirty-one people on board died. The team investigating the crash eliminated one by one various possible reasons for the crash. How this had happened, the investigators were unable to say. Why it had happened, the whole world knew.
खून शहीदान उम्मत का है कम नजर, रायगां कब गया था कि अब जाएगा।